பொழுது பெண்ணே தைரியமாக இரு, அவ்வளவுதான். பெண்ணே தைரியமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பெண் இனமாக இருக்கக்கூடிய நாம், பெண் இனமாக இருக்கக்கூடிய நாம் எல்லோருமே தைரியமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுல நம்ம வந்து ஒரு உறுதியா இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலா படைக்கும் பொழுதே பெண்கள் பலகீனமாக படைக்கப்பட்டவர்கள் சொல்லியிருக்கான் இல்லையா? இறைவனே சொல்லிட்டா. என்னன்னா உடல் அமைப்பிலும் அவர்களுடைய குணநலத்தில் மட்டும்தான் பலகீனம். அதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். நம்ம மென்மை குணம் கொண்டவங்களா இருக்கலாம், உடல் அமைப்புகள்ல கொஞ்சம் பலகீனமா இருக்கலாம். மற்றபடி ஈமானிலும் சரி, ஒரு இப்ப சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பாங்க. அதே போல ஒரு ஆணின் தோல்விக்கு பின்னாடியும் ஒரு பெண் உண்டு. அதே ஒரு குடும்பத்தை நல்ல முறையில் கட்டி காப்பாற்றி கொண்டு போவதிலும் ஒரு பெண் முன்னோடியாக இருக்கத்தான் செய்வாங்க. அந்த குடும்பம் சீர்கெட்டு போவதிலும் அந்த பெண் இருக்க, ஒரு தவறான பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா அந்த குடும்பமும் சீர்கெட்டு போயிடும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகா சொல்லுவாங்க, இந்த பெண் என்பவர்கள் கண்ணாடி போன்றவர்கள். அந்த கண்ணாடி என்கின்ற அந்த பொருளை எப்படி பத்திரமா பார்த்து கொள்ள வேண்டும் என்கிறத தன்னுடைய இறுதி பேருரையில அழகா சொல்லி காட்டுவாங்க. ஆண்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, ஃபத்தகுல்லாஹ், ஆண்களே அஞ்சிக் கொள்ளுங்கள், பின் நிசா ஃபின் நிசா, பெண்களுடைய விஷயத்தில் ஆண்களே அஞ்சிக் கொள்ளுங்கள். பெண்கள் என்பது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அமானித பொருட்கள். அல்லாஹ்வுடைய வார்த்தையை, அல்லாஹ்வுடைய தூதரின் வார்த்தையை கவனிக்கணும். அதுல யா ஐயுஹன்னாஸ், மக்களே, எல்லா சமுதாயத்திற்கும் அங்க இருக்கக்கூடிய யூதர்கள் இருந்தாங்க அந்த அரஃபாவுடைய மைதானத்துல. அங்க அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா கடப்பெல்லாம் மாதிரி மஜூசிகள் இருப்பாங்க, நயவஞ்சகர்கள் இருக்காங்க. அதுக்குள்ளேயே நம்மளுடைய சஹாபாக்கள் எல்லாருக்குமான பொது அறிவிப்பு. அங்க சஹாபாக்கள் மட்டும் இருந்திருந்தால் யா ஐயுஹல் முஃமினூன், ஈமான் கொண்டவர்களே, இல்ல சஹாபிகளே அப்படின்னு அழைச்சிருக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கக்கூடிய அழைப்பு யா ஐயுஹன்னாஸ், மக்களே, பெண்களுடைய விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள், அவர்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அமானிதம், அவர்களை கண்ணியமான முறையில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், நடத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. குர்ஆன் முழுக்க பெண்களை குறித்த சில வசனங்கள் நிறைய இருக்குது. சூரா நிசா அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை குறித்து அல்லாஹு தஆலா ஒரு தனி அத்தியாயத்தையே நமக்கு வந்து ஏற்பாடு சென்று கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, பயானுடைய ஆரம்பத்துல நம்ம ஓதுனோம் இல்லையா, யா ஐயுஹன் நாசு, யா ஐயுஹன் நாசு தகு ரப்பக்குமுல்லதி ஹலகக்கும், இறைவன் தான் உங்களை படைத்தான், அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். ஹலகக்கும் ஒபஸ ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா, ஒரே ஆத்மாவிலிருந்து உங்களை அவன் படைத்தான். ஒபஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கசீர ஒ நிசாஆ, அந்த ஆத்மாவிலிருந்து தான் ரிஜால் ஆண்களையும் கசீர ஒ நிசாஆ அதிகமான பெண்களையும் பரவச் செய்தான் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா படைப்பின் ஆரம்பத்தையும் படைப்பினங்களில் பிரித்து இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் என்று சொல்லக்கூடிய அந்த இனத்தவர்களையும் குறித்து அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்லி காட்டுவான். ஆக இப்படி சூரா நிசா, சூரா நூர், இப்படி பல சூறாக்களில் பெண்களை குறித்து அல்லாஹு தாலா பேசிக் கொண்டுதான் இருக்கிறான். இன்னைக்கு நம்ம ஒரு 15 குர்ஆனில் சொல்லப்பட்ட ஒரு 15 பெண்களை குறித்து நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி இப்போ உள்ள காலகட்டத்துல நடந்து கொண்டிருக்கக்கூடிய சில குழப்பங்கள், சில ஃபித்னாக்களை குறித்து நம்ம எல்லாருமே தெரிந்து கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய முஸ்லீம் பெண்களுடைய மற்ற மதத்தார்களுடைய பார்வை என்ன தெரியுமா? முஸ்லீம் பெண்கள்னா என்ன, வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் ஒரு முசல்லாவிலேயே அடங்கிரும், அவங்களுடைய முழு சுதந்திரமும் ஒரு ஃபர்தாக்குள்ளேயே அடங்கிரும், அவங்களுக்கு வந்து அதிகமா வெளி உலகத்தை பத்தி தெரியாது, கல்விகளை பத்தி தெரியாது, அவங்க ஒரு முற்போக்குவாதிகள். இதெல்லாம் நம்ம கேள்விப்படுதோம். இதெல்லாம் வந்து இப்படிதான் இவங்களுடைய கட்டமைப்பு இருக்கும், இவ்வளவுதான் இவங்களுடைய விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் எதனால அப்படின்னு சொன்னா, இப்படியான ஏதாவது ஒரு குழப்பங்கள் வரும் பொழுது, ஏதாவது புரட்சிகள் வரும் பொழுது, ஏதாவது ஒரு மாற்றங்கள் இந்த உலகத்துல ஏற்படும் பொழுது, எனக்கென்ன, ஏன் நான் எதுக்கு இந்த உலகத்துல நான் அதெல்லாம் கண்டுக்கிறனும், எனக்கு அது தெரிஞ்சு நாங்க என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம பிசாட் நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்மளுடைய வேலைகளை பார்த்து கொண்டு இருப்பது முஸ்லிம்களுக்கு அழகல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க தூதராக இருந்தாலும் கூட எல்லா விஷயத்திலும் கவனம் செலுத்துவாங்க. குடும்பத்தில் கவனம், சமுதாயத்தில் கவனம், பிள்ளை வளர்ப்பில் கவனம், அனாதைகளை ஆதரிப்பதில் கவனம், குடும்பவியலில் கவனம், அரசியலில் கவனம், போர் தந்திரத்தில் கவனம். சுபஹானல்லாஹ், 23 வருடத்துல எவ்வளவு பெரிய மாற்றங்கள். இஸ்லாமிய மார்க்கம் எதெல்லாம் ஹராமாக்கப்பட்டிருக்கிறதோ அது எல்லாம் மக்கள் எடுத்து நடந்தால் பெரிய பாதிப்பு வரும். அது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அந்த ஹராமாக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் பெரிய பாதிப்பு வரக்கூடியது என்று அந்த மனிதன் உணர்த்துவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 23 வருடங்கள் ஆயிடுச்சு. ஹராமாக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா மது ஹராம், விபச்சாரம் செய்வது ஹராம், கொள்ளையடிப்பது ஹராம், கொலை செய்வது ஹராம், அநீதி இழைப்பது ஹராம், இப்படின்ட்டு எத்தனையோ ஹராமாக்கப்பட்ட அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட விஷயங்கள் இருக்குது. மதுவை எடுத்துக்கிருவோமே, மதுவில் மூழ்கி கிடந்த சமுதாயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதுவே தொடாத அளவிற்கு ஆக்கி கொடுத்தார்கள் அல்லவா? எவ்வளவு பெரிய ஒரு பெரும் புரட்சியை ஏற்படுத்தி இருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல பெண்களை பெண்களாகவே மதிக்காத ஒரு கூட்டத்தில், மதிக்காத ஒரு அரபு கரடு முரடான அந்த அரபு சமுதாயத்தில் பெண்களை பேணுதலாக பொக்கிஷமாக பார்த்து கொண்டார்கள் அல்லவா? பார்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய புரட்சி, அவர்களுடைய மறுமலர்ச்சியை கொண்டு வந்தார்கள் அல்லவா? சுப்ஹானல்லாஹ். அல்ஜசா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி ஒட்டகத்துல ஒரு பெரிய பல்லாக்கு வச்சு ஓட்டிட்டு இருப்பாங்க. இந்த பல்லாக்குள்ள பாத்தீங்கன்னா பெண்கள் அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அதுதான் வாகனம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்ஜசா, உங்களுடைய வாகனத்தில் இருப்பது கண்ணாடி பதுமைகள். பெண்களை சொல்றாங்களாம், உங்களுடைய வாகனத்தில் இருப்பது கண்ணாடிகள், உங்களுடைய பயணத்தை மெதுவாக கொண்டு செல்லுங்கள், இந்த கண்ணாடிகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத அளவிற்கு. ஆனால் இந்த கண்ணாடிகள் இப்பொழுது சுப்ஹானல்லாஹ் உடைந்து சுக்குநூறாக்கக்கூடிய நிலைமையில நம்ம பார்த்து கொண்டு இருக்கோம்.
அதுவும் இஸ்லாமிய மார்க்கம் இந்த பெண்ணினத்தை எந்த அளவுக்கு ஒரு மதிக்குதுன்னு பாருங்களேன். உங்களில் சிறந்தவர்கள் உங்களுடைய மனைவியிடத்தில் சிறந்தவர்கள் தான் உங்களில் சிறந்தவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுடைய மனைவியுடைய வாயில் ஒரு கவல உணவை அன்போடு ஊட்டுவதுதான் ஆகச்சிறந்த தர்மம். எந்த மார்க்கம் எந்த மதம் இதை இப்படி எல்லாம் சொல்லி கொடுக்குது? உங்களுடைய தாயின் காலடியில் சொர்க்கம். சுபஹானல்லாஹ். ஒரு பெண் குழந்தையை எடுத்து அதை நல்ல முறையில் பெற்றெடுத்து அதை நல்ல முறையில் வளர்த்து அது ஒழுக்கம் சார்ந்த கல்விகளை கொடுத்து நல்ல வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி கொடுத்தால் நீங்கள் தான் சிறந்த சொர்க்கவாசி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை. சுபஹானல்லாஹ். பெண்களை பெண்களாக மதிக்காமல் பெண் பிள்ளைகள் பிறந்தால் முகத்தில் கருமை தன்மையை கவ்விக்கொண்டு தலைகுனிந்து நடக்கக்கூடிய அந்த சமுதாயத்தில் பெண் பிள்ளை பிறந்தால் சுப செய்தி பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு அந்த சஹாபாக்களை மாற்றினார்கள் தெரியுமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி எவ்வளவு பெண்கள் என்கின்ற அந்த சமுதாயத்தை இஸ்லாமிய மார்க்கமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மறுமலர்ச்சி கொண்டு வருவதை நம்ம பார்க்கிறோம். சுபஹானல்லாஹ். இப்போ பாத்தீங்கன்னா கொல்கத்தாவுல நடக்கக்கூடிய ஒரு பெண் டாக்டருடைய ஒரு படுகொலை. அந்த படுகொலையெல்லாம் கேள்விப்படும் பொழுது உள்ளம் ரணமாகுது. அதெல்லாம் ஒரு மனிதனால் இப்படி செய்ய முடியுமா என்கிறது ஒரு பெரிய கேள்வி. அவன் மனித இனமே கிடையாது. நல்லா பாதுகாக்கணும். ஒரு டாக்டர் அப்படின்னா உண்மைக்கு இதெல்லாம் நான் நிறைய யோசிக்கணும். டாக்டர் அப்படின்னா சாதாரண படிப்பு கிடையாது. சுபஹானல்லாஹ், எவ்வளவு கஷ்டம். அந்த பெண்ணுக்கு 31 வயது, திருமணம் ஆகாமல் 31 வயது வரைக்கும் டாக்டர் படிக்க வேண்டும் என்று சொல்லி அவ்வளவு போராட்டம். நீட் தேர்வு எழுதி அதுல பாத்தீங்கன்னா யூஜி, அதுக்கப்புறம் பிஜி, அதுக்கப்புறம் ட்ரைனிங்கா ஒரு டாக்டராக ஒரு பெரிய ஜாமியா, ஒரு பல்கலைக்கழகத்துல ட்ரைனிங் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவி. அந்த மாணவி, அந்த டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தெரியாத மக்கள் இருந்தோம் அப்படின்னா இதை இன்ஷா அல்லாஹ் நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கணும். சொல்வதற்கும் பேசுவதற்கும் அருவருப்பாகவும் வெட்கத்தோடு இந்த பயான இந்த விஷயத்தை நான் உங்களிடத்துல நான் சொல்றேன். அந்த பெண் டாக்டர் இரவு நேரத்துல பாத்தீங்கன்னா 36 மணி நேரம் அவங்களுக்கு டியூட்டி, அதாவது இரவும் பகலும். ஏன்னா அந்த ட்ரைனிங்க்கு பயங்கரமான ஒரு இடைஞ்சல்கள், ரொம்ப இக்கட்டான ஒரு இது. அப்ப எல்லாம் முடிச்சிட்டு பாத்தீங்கன்னா ஒரு மீட்டிங் ஹால், அந்த மீட்டிங் ஹாலுக்குள்ளதான் அந்த பெண் என்ன செய்யறாங்க, ஓய்வு எடுக்கிறதுக்காக போறாங்க. கிட்டத்தட்ட 5000த்திற்கும் மேற்பட்ட டாக்டர்ஸ் அந்த கல்லூரியில படித்து கொண்டிருக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா செக்யூரிட்டி என்ன, அதுல கேமராக்கள் என்ன, அதுல இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் எத்தனை பேரு, நோயாளிகள், இதையெல்லாம் தாண்டி இவ்வளவு பெரிய ஒரு மர்டரா.
ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தற்கொலைன்னு சொல்றது என்ன, அதுக்கப்புறம் ரேப்புன்னு சொல்றது என்ன, அப்புறம் ரேப் அண்ட் மர்டர்னு சொல்றது என்ன. சுப்ஹானல்லாஹ், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திருப்பு முனைகளோடு அவர்களுடைய படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இரவு நேரத்துல 2 மணி அளவுல தன்னுடைய பெண் சக நண்பர்களோடு உணவு அருந்தி விட்டு அந்த நண்பர்கள் எல்லாம் அவங்கவுங்க டியூட்டிக்கு போயிட்டாங்க. இந்த பெண் 2 மணி இரவுல தூங்குறதுக்காக ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறாங்க. சரியாக ஒரு 4 மணி ஒரு கொடூரமான ஒரு கெட்ட குணம் கொண்ட ஒரு அரக்கன், மனிதன்லாம் சொல்லவே கூடாது, ஒரு அரக்கன், ஒரு வெறி பிடித்த நாய், தன்னுடைய தாய் ஒரு பெண் என்று நினைத்திருந்தால் அவன் தாயை கூட பெண்ணை மதிச்சிருக்கானாங்கிறதே தெரியல. அதற்கு முன்னாடி அந்த நாய்க்கு 4 கல்யாணமா. அதுலயும் பாத்தீங்கன்னா இப்படி கொடூர செயலுக்கு முதல் காரணம் என்ன அப்படின்னா அவன் அருந்திய போதை வஸ்துக்கள். இப்பெல்லாம் ஈஸியா சாதாரணமா மது, கூல்லிப் என்று சொல்லக்கூடிய போதை பொருட்கள், கஞ்சா, இது சொல்லக்கூடாத அளவுக்கு பல பொருட்கள் இப்பெல்லாம் சாதாரணமா கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸ்கூல் பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்கெல்லாம் நல்லா பாதுகாக்கணும். காலையில நம்மளாம் பேரண்ட்ஸா இருக்கிறோம், காலையில பிள்ளைகளை அனுப்பும் பொழுது நிறைய துவா செய்யணும். நம்ம பிள்ளைங்க அல்ஹம்துலில்லாஹ் நல்ல ஹலால் ஹராம்லாம் பேணி ஒரு இதா இருந்தாலுமே நண்பர்களுடைய வட்டாரம், அந்த பிள்ளைகளுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அப்ப அந்த அந்த போதைப் பொருளை உட்கொண்டுதான் அவன் வந்து அந்த மீட்டிங் ஹாலுக்குள்ள நுழையிறான். நுழைந்த உடனே தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த பெண் கண்ணாடி போட்டு தூங்கிட்டு இருக்கிறான். படிச்சுட்டு அப்படியே தூங்கிட்டாங்க. அப்படியே கண்களில் குத்துகிறான். குத்துனா அந்த கண்ணாடியுடைய துகள் அவர்களுடைய அந்த பெண்ணுடைய கண்ணை பழுது பார்த்து கண்ணிலிருந்து ரத்தம். அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல அவ்வளவு டீடைல்ஸ் கேட்க கேட்க அல்லாஹ் அக்பர், இப்படி ஒரு மனிதன் இப்படி கொலை செய்வானா? பாத்தீங்கன்னா கத்த ஆரம்பிக்குது அந்த பெண்ணு. கழுத்தை நிறுத்தி அதென்ன கழுத்துடைய எலும்புகளை ஒடிக்கின்றான். அந்த பெண்ணால கத்த முடியல. ஒருவர் அல்ல, பெரியவர்களா இருக்கிறீங்க, எனக்கு சொல்றதுக்கு கொஞ்சம் கூச்சமாவும் இருக்குது. ஒவ்வொரு அப்படியே துன்புறுத்த ஆரம்பிக்கிறான் அந்த பெண்ணை வந்து. அதுல இன்னொரு பின்னணி என்ன, இந்த அளவுக்கு ஒரு, அதாவது ஒரு பெண் மோகம் கொண்டவன் என்றால் ஒரு ஜினா செய்து விட்டு சென்றிடலாம். ஆனால் இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறது சில டீட்டெயில்ஸ் சொல்றாங்க நமக்கு இணையதளத்துல. என்ன அப்படின்னா அந்த மருத்துவ கல்லூரிகளுக்குள்ளேயே அதிகமான போதை பொருட்களை விற்பனை செய்வதனால அந்த போதை பொருளை தடுக்கிறதுக்கு நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு இந்த பிள்ளை.
நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு. அதுல இன்னொரு கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, இறந்த சடலத்தை ஒரு கேடுகட்ட ஒரு நாய் விற்று கொண்டு இருக்குதா. இறந்த உடலை என்னன்னா செக்ஷுவலா அந்த இறந்த சடலத்தை கொண்டு வன்புணர்வு பண்ணுவது. எல்லாம் பாதுகாக்கணும். இதெல்லாம் எப்படி நம்ம எப்படி அதெல்லாம் இது பண்றதுன்னு யோசிக்கிறதுக்கே அருவருப்பா இருக்குது. அப்ப அந்த அந்த அரக்கன் என்ன செய்யறான், ஒவ்வொன்றா ஆரம்பிக்கும் பொழுது அவர்களுடைய உதடை கடித்து, அதாவது அவங்களுடைய ஃபுல் உடல்லையே 1/4 கிலோ இறைச்சியை அவன் பற்களாலே கடித்து எடுத்துக் கொண்டிருக்கிறான். அவர்களுடைய கால்கள் 90 டிகிரி உடைச்சு 2 கால்களும் விலா எலும்புகள் உடைக்கப்பட்டிருக்குது. அவர்களுடைய மார்பகங்கள் பற்களாலே கடித்து அவர்களுடைய நிகங்கள் எல்லாம் அப்படியே ஒவ்வொன்று இரண்டே 10 விரல்கள்ல 2 நகந்தா இருக்குதா, ஒவ்வொன்றாக அப்படியே கலற்றி எரியப்படுது. சுபஹானல்லாஹ், எத்தனை கோரங்கள். அதை விட ரொம்ப மோசமானது என்ன அப்படின்னு சொன்னா, அவர்களுடைய கருப்பையில் 150 மில்லியன் ஸ்பெர்ம், ஒரு ஆண்களுடைய 10 ஆண்களுடைய 150 மில்லியன் ஒரு ஸ்பெர்ம் வந்து அவர்களுடைய கருப்பையில் ஆராய்ச்சியில சொல்றாங்க அந்த இதுல. அப்ப இது ஃபுல்லாமே ஒரு கூட்டு முயற்சியின் மூலமாக நடக்கக்கூடிய ஒரு பெரும் கோரமான படுகொலை அந்த பெண்ணுக்கு நடந்திருக்கு. ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு பெண்மணிக்கே இந்த நிலைமை என்றால், ஒரு மருத்துவமனையில் பணிபுரியக்கூடிய ஒரு தீமையை தட்டி கேட்கக்கூடிய பெண்ணுக்கு இந்த நிலைமை என்றால் நல்லா பாதுகாக்கணும். இந்த உலகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? அதுதான் நமக்கான கேள்வி. இந்த உலகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? மனிதாபிமானங்கள் செத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்துல நம்ம வசிச்சு கொண்டிருக்கிறோம். அதனால தான் பெண் பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய பிள்ளை அவங்களுக்கு மட்டும் கிடையாது, பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய எல்லா பெற்றோர்களும் கவனமாக இருக்கணும். ஆண் பிள்ளைகளை குட் டச் பேட் டச் சொல்லி கொடுக்கறத விட டோன்ட் டச்ன்னு சொல்லி கொடுங்க ஃபர்ஸ்ட். யாரையும் தொட அனுமதிக்க கூடாது. அது அண்டை வீட்டுக்காரர்களா இருந்தாலும் சரி, உறவுகளா இருந்தாலும் சரி, இப்போ உள்ள காலகட்டத்துல யாரையும் இந்த உலகத்தில் நம்பி உங்களுடைய பிள்ளைகளை அனுப்பாதீர்கள். நம்மளுடைய பிள்ளைகளை அனுப்பவே கூடாது. டூர் இப்பெல்லாம் ஸ்கூல் டூர் போடுறாங்கப்பா, அல்ஹம்துலில்லா போடட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அல்ஹம்துலில்லா நம்ம பிள்ளைங்களுடைய நம்ம மேல நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு 100% நம்பிக்கை உண்டுதான். இருந்தாலும் அது வந்து சேஃப்டி கிடையாது. இப்போ உள்ள காலகட்டத்துல சேஃப்டி இல்லை. கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. இப்போ உள்ள காலகட்டத்துல கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள்.
இப்ப யாரைத்தான் இந்த உலகத்துல நம்ம நம்பணும், நம்ப முடியுது? அல்லாவுக்கு தான் வெளிச்சம். நம்ம இறைவனிடத்துல, இறைவனுக்கு அல்லாஹ்விடத்துல பிள்ளைகளுக்காக நிறைய துஆ செய்யணும் இன்ஷா அல்லாஹ். இந்த பிள்ளைகளை எப்படி ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளர்த்து ஒரு துணையிடத்துல கையில கொடுத்து அந்த அது நல்ல முறையில செட்டில் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து இறைவனோடு போராடி கொண்டே இருக்கணும். இறைவனோடும் அந்த பிள்ளைகளை வளர்ப்பதற்கும் போராடி கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் நாம இருக்கிறோம். ஆக இந்த ஒரு படுகொலை மட்டும் கிடையாது, இது வந்து இப்போ நாட்டையே உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய கொல்கத்தா ஒரு பெண் டாக்டருடைய படுகொலை. இதற்கு முன்னால் நிர்பலாவா இருக்கட்டும், டெல்லியில நடந்ததா இருக்கட்டும், நம்ம ஆசிஃபாவுக்கு இன்னும் விடிவு காலமே பிறக்கலையே, 5 வருஷம் 6 வருஷம் ஆக போகுது. இன்னமும் என்னன்னா தண்டனைகள் கடுமையாக்கப்படல. எல்லா எவிடன்ஸும் இருக்குது. இந்த பெண் டாக்டர் கொலையில எல்லா எவிடன்ஸும் இருக்குது. அவனே ஒத்துக்கிட்டா, அவனே எல்லாமே. ஆனாலும் அவன் இப்போ பாத்தீங்கன்னா நல்ல சிறைச்சாலையில 3 பேரும் நல்ல சாப்பாடை கொட்டிக்கிட்டு அவன் நல்லா தானே இருக்கிறான். உடனடி தீர்வும் உடனடி தண்டனையும் இந்த உலகத்தில் இல்லை. தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டாதானே குற்றங்கள் குறையும். இப்படி யாராவது ஒரு பெண்ணை தொட்டால், ஒரு பெண்ணினத்தில் இப்படி தவறாக நடந்து கொண்டால், நின்ன இடத்திலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய மார்க்கம் அழகான தண்டனை கொடுக்குது, கடுமையான தண்டனை. திருமணம் ஆகாமல் நீ வந்து ஜினா செய்கின்றாயா, கல்லெறிஞ்சு என்ன செய்யணும்? திருமணம் ஆனவர்களுக்கு கல்லெறிந்து கொள்ளணும். 100 கசை. இப்படி நிறைய தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டாதான் குற்றங்கள் குறையும். சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இது உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனா நம்ம சொல்லிக்கிருவோம். எதனால நம்மளுடைய பிள்ளைகளை நல்ல முறையில நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பும் போதும் சரி, ஃபர்ஸ்ட் நீங்க நம்ம உங்களுடைய பிள்ளைகளை தனியா நீங்க எங்கேயுமே அனுப்பக்கூடாது. நம்ம இப்போ இருக்க கால சூழ்நிலையில ஸ்கூலுக்கு போறதா இருந்தாலும் சரி, நல்ல முறையில தினமும் அட்வைஸ் பண்ணுங்க, தினமும் சொல்லி கொடுங்க, தினமும் அந்த பிள்ளைகள் என்ன செய்து ஏது செய்ய நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்றதா கண்காணிச்சுக்கிட்டே இருங்க. அவங்களுடைய போன், அவங்களுடைய நடவடிக்கை, அவங்களுடைய பேச்சு, நம்ம பிள்ளைங்க மேல முழு நம்பிக்கை வைக்கலாம், அதுல எந்த தவறும் கிடையாது. இருந்தாலும் ஷைத்தான் என்கின்ற ஒருத்தர் இருக்கான் இல்லையா, நப்சு என்கின்ற ஒருத்தன் இருக்கான் இல்லையா, சுற்றுல இருக்கக்கூடிய நண்பர்களுடைய அந்த கெட்ட குணங்கள் ஒண்ணு இருக்குது இல்லையா, அதெல்லாம் நம்மளுடைய பிள்ளைகளுடைய ஒழுக்கத்தை சீர்கெடுக்காமல் இருப்பதற்கு முழு முயற்சியோடு இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய பிள்ளைகளை கண்காணித்துக் கொண்டிருப்பது ஒவ்வொரு பெற்றோர்கள் மீது கடமை. மறுமையில எல்லாரை குறித்து அல்லாஹ் கேள்வி கேட்பான். அதுல இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம பயான் முடிச்சுட்டு அதை நான் படிச்சு காமிக்கிறேன். அல்லாஹு தஆலா மறுமையில நம்மளுடைய பிள்ளை இப்படி எதிரில் நின்னு என்னுடைய தாய் என்னுடைய தந்தை குர்ஆனை போதிக்கவில்லை, எனக்கு மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்க எந்த உதவியும் செய்யல, பல லட்சம் செலவழிச்சு பட்டதாரியா ஆக்குனாங்க, ஆனா பக்கத்துல இருக்கக்கூடிய மதரசாவுக்கு என்ன அனுப்பல, என்னுடைய தாய் தந்தை தொழுகையை கொண்டு ஏவல, நான் செய்யக்கூடிய எல்லா தவறுகளுக்கும் உடந்தையா இருந்தாங்க, என்னுடைய தாய் கண்டுக்கிறல, என்னுடைய தந்தை என்னை கண்டிக்கல அப்படின்னு சொன்னா, முதல்ல என்னுடைய தாயையும் தந்தையும் நீ நரகத்துல தூக்கி போடு அப்படின்னு சொன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் நஊது பில்லா. அப்படி நம்மளுடைய குடும்பத்தார்கள் நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளை நமக்கு எதிராக சாட்சி சொல்லாத அளவிற்கு அவர்களை வளர்ப்பது நமது கடமை. அப்படியே கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்தி நம்ம என்ன செஞ்சுப்பலாம், வளர்க்கணும், வேற வழி இல்லை.
அதனாலதான் இந்த ஒவ்வொரு நாளுமே பெற்றோர்களுக்கான முதல் அறிவுரை என்ன அப்படின்னா, தொழுகையில நம்மளுடைய பிள்ளைகளை கவனம் செலுத்த சொல்லுங்க. இன்ன சொலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாயி வல் முன்கர். 100% உண்மையான வார்த்தை. இந்த தொழுகைதான் மானக்கேடான விஷயங்களை விட்டும் அருவருப்பான விஷயங்களை விட்டும் நம்மளையும் நம்மளுடைய பிள்ளைகளையும் பாதுகாப்பு கொடுக்கும் இன்ஷா அல்லாஹ். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கவனம் செலுத்தி நம்மளுடைய பிள்ளைகளை நல்ல முறையில வளர்க்கக்கூடிய பெற்றோர்களாக இருக்க வேண்டும். ஆக இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த பெண்கள் என்கின்ற ஒரு சமுதாயத்தை நல்ல முறையில் ஒரு கண்ணியத்தோடு நடத்தி கொண்டு இருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. அதனுடைய வெளிப்பாடாக குர்ஆன்ல அல்லாஹு தாலா ஒரு 15 பெண்களை குறித்து நமக்கு சொல்லி காட்டுதான் இன்ஷா அல்லாஹ். அந்த 15 பெண்கள்ல சில பெண்கள் கெட்ட பெண்களாகவும் பல பெண்கள் நல்ல பெண்களாகவும், உதாரணத்திற்காக அல்லாஹு தாலா நல்ல பெண்களுடைய வரலாறுகளை எடுத்து நல்ல முறையில் ஒழுக்க சீலர்களாக வாழ்ந்து கொள்ளுங்கள், இதோ கெட்ட பெண்கள் இவர்களை போல நீங்க என்ன செய்யாதீங்க, வாழாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா ஒரு 15 பெண்களை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அதுல முதல்ல யாரு அப்படின்னு சொல்லும் பொழுது ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். அப்படி ஒவ்வொன்றா இப்படி வருவோம். அதாவது வரலாறு வழியா வராம குர்ஆனின் வழியா நான் இப்ப உங்களுக்கு சொல்லி கொடுக்கிறேன். முதல்ல ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து தான். பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம.